Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், குழிப்பணியாரம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான kara chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த kara chutney. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த kara chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 6 வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி நல்ல சுவை கூடுதலாக கிடைக்குங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மிதமான தீயிலே நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறந்தும் நீங்கள் மிக்சி ஜாரில் கூட அரைச்சிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த thakkali chutney கிரைண்டரில் அரைக்கிறேங்க. கிரைண்டரில் அரைச்சி சட்னி சாப்பிடும்போது சுவை நல்லா இருக்குங்க. எத்தனையோ வாட்டி நீங்கள் மிக்சியில் அரைச்சிருப்பீங்க, சும்மா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிரைண்டரில் அரைச்சி சுவை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நான் கிரைண்டரில் thakkali chutney அரைச்சி இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்தில் நான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பான தன்மையில் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னி சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நான் கொதிக்க வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் இப்போ காலையில் அரைச்சி காலையில் மட்டும் இட்லிக்கு யூஸ் பண்ணுற மாதிரியா இருந்தால் நீங்கள் கெட்டியாகவே அப்படியே தாளித்து கொட்டி சாப்பிட்லாங்க. இந்த சட்னி நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் வச்சுக்கணும், சீக்கிரம் கெடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொதிக்க வச்சு சாப்பிடுங்க, சுவை நல்லாயிருக்கும். சட்னி சீக்கிரமும் கெட்டும் போகாதுங்க. இப்போ சட்னியை நான் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மிதமான தீயிலே கொதிக்க வைக்கிறேங்க. சட்னியை இந்த மாதிரி நம்ம கொதிக்க வச்சுட்டுனா சீக்கிரம் கெட்டு போகாது. காலையில் செஞ்சாலும் நைட்டு வரைக்கும் கூட நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் சட்னி கொச்சி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், சட்னி நல்லா கொச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மல்லித்தழை வேணாலும் நீங்கள் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கு இந்த தக்காளி கார சட்னி பரிமாறுங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது நம்ம எப்போவும் மாதிரி இல்லாமல் மிக்சியில் அரைக்காமல் கிரைண்டரில் அரைச்சி கொடுத்தீங்கன்னா சட்னி அதனுடைய பக்குவமே ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி கார சட்னியை நான் செஞ்ச முறையில் அளவுடன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.